வணக்கம் குழந்தைகளே, ENJOY STORIES எனும் என் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இத்தொகுப்பில் நாம் தினமும் ஒரு கதை படிக்க உள்ளோம். இது குழந்தைகளை புத்தகங்கள் சேகரிக்கவும் கதைகளை படிக்கவும் ஊக்குவிக்கும் என்ற நம்பிக்கையுடன் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. உங்கள் அனைவருக்கும் என் நல்வாழ்த்துக்கள். இன்று நாம் குறட்டை சண்முகம் எனும் கதையை படிக்க உள்ளோம். இது ராதிகா சட்டா என்பவரால் ஆங்கிலத்தில் எழுதப்பட்டது. பின்னர் ஜீவா ரகுநாத் என்பவர் அதனை தமிழாக்கம் செய்தார். சித்திரங்கள் பிரியா குரியனால் வரையப்பட்டவை. இந்த கதையில் நாம் சிங்கம் சண்முகம், குட்டி யானை பகதூர் மற்றும் அவன் நண்பர்களை சந்திக்க உள்ளோம். ஹூட்டோக்ஷி குதிரைக்கு ஒரே கவலை. பிடரியை சிலிர்த்து கொண்டு கோபத்துடன் மெலிதாக கனைத்தாள். சண்முகம் சிங்கத்தை நினைச்சுதான் ஹூட்டோக்ஷி கவலைப்பட்டாள். அவன் ஒரு சோம்பேறி என்றாள். இப்படியா ஒரு காட்டின் அரசன் இருப்பது? வேதனைப்படாதே, அம்மா யானை ஹூட்டோக்ஷியிடம் சொன்னாள். நமக்கு அரசனா ஒரு தன்மையான சிங்கம் இருக்குதேன்னு சந்தோஷப்படு. ஒரு கொடுமைக்கார அரசன் இருந்தா என்ன செய்யறது என்றாள். ஆனா அவனை பாரேன் என்றாள் ஹூட்டோக்ஷி. நாள் முழுக்க ரெண்டு விஷயம்தான் செய்யறான். சாப்பிட்றான், அப்புறம் தூங்குறான். எல்லா மிருகங்களும் சண்முகத்தை பார்த்தன. சண்முகம் தூங்கிக் கொண்டிருந்தான் எப்போதும் போல. சண்முகம் ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் தூங்கினான். மற்ற நேரம் முழுக்க தின்பான். அதிகம் தின்னா அதிக நேரம் தூங்குவான். ஆமாம், சண்முகம் இரண்டு விஷயம் மட்டும் செய்கிறான் என்றுதானே ஹூட்டோக்சி சொன்னாள்? இல்லை, மூணு விஷயம் செய்வான். தின்பான், தூங்குவான், குரட்டை விடுவான். மல்லாக்கப்படுத்து குரட்டை விடுவான். என்னம்மா குரட்டை விடுவான் தெரியுமா? கிட்டத்தட்ட இப்படித்தான் இருக்கும்.
தூரத்தில் இருந்தால் கேட்கும் பலமான கொர். கிட்ட வந்தா கேட்கும் மென்மையான. சண்முகம் மூச்சை இழுத்தா அவன் தொப்பை உப்பலாகும். கொர். சண்முகம் மூச்சை விட்டா அவன் தொப்பை சப்பையாகும். மண்ணுக்குரங்கு சண்முகத்தோட வயிற்றின் மேலே உட்கார்ந்து ஆனந்தமாய் ஆடுவான். மன்னு போவான் மேலே மேலே மேலே. மன்னு வருவான் கீழே கீழே கீழே. வா, ஜாலியா மேலே கீழே போய் விளையாடலாம். மன்னு குட்டி யானை பகதூரை கூப்பிட்டான். குட்டி யானை பகதூருக்கு சண்முகத்தோட வயிற்றின் மேலே உட்கார பிடிக்கல. ஐயோ, யாராவது அவன் குரட்டையை நிறுத்துங்களேன், கோபத்தோடு கனைத்தாள் ஹூட்டோக்ஷி. குரட்டை சத்தத்தை நிறுத்த சுலபமான வழி ஒன்று இருந்தது. சண்முகம் மல்லாக்கப்படுத்திருக்கும் போது தான் குரட்டை விடுவான். அதனால் அம்மா யானை தன் வலுவான தும்பிக்கையால் அவனை மெல்ல உருட்டிவிட்டது. ஒரு பக்கமாக படுக்க வைத்ததும் அவன் குரட்டை நின்றது. மீண்டும் காடு அமைதியாயிடுச்சு. மண்ணுக்குரங்கு மரத்து மேலே தாவினான். ரித்து முயல் பொந்துக்குள் புகுந்தாள். சந்து முதலை ஆற்றுக்குள் ஊர்ந்தாள். ஹூட்டோக்ஷி பகதூருடனும் அம்மா யானையுடனும் சென்றாள். அன்னிக்கு காடு மிகவும் அமைதியாக இருந்தது. சண்முகம் ஒரு பக்கமாக படுத்து சத்தமில்லாமல் தூங்கிட்டிருந்தான். பாலைவனத்திலிருந்து கமல் நயன் ஒட்டகம் காட்டை நோக்கி வந்து கொண்டிருந்தது. திடீர்னு ஒரு பயங்கரமான சத்தம் கேட்டது. அது ஒரு புதிய சிங்கத்தின் உருமல். ஒல்லியான வீரமான கெட்ட மட்ட சிங்கம்.
ம் கப்பர் சிங் கப்பர் சிங் தான் வசிக்க ஒரு காட்டை தேடி வந்தான். இது நல்ல இடமாகத் தெரிகிறதே என்றான். சுற்றி வேறு சிங்கத்தின் காலடி சுவடு இல்லை. இந்த காட்டுக்குள்ளே வேறு சிங்கம் இல்லை என்று நினைக்கிறேன். ஆ, சாப்பாட்டு வாசனை வீசுதே! கப்பர் சிங் மோப்பமிட்டபடி கோரமாக சிரித்தான். குதிரையின் வாடை, முயலின் வாடை, பன்றிக்குட்டிகளின் வாடை, குரங்கின் வாடை, குட்டி யானையின் வாடை. இது என்ன, ஒட்டகத்தின் வாடையா? இந்த கெட்ட செய்தியை நண்பர்களிடம் சொல்வதற்காக கமல் நயன் விரைந்தான். எனக்கு பயமா இருக்கு, கீச்சிட்டாள் ரித்து முயல். குட்டிகளே, என் அருகிலேயே இருங்கள், குட்டிகளை அணைத்தவாறு உரக்க சொன்னது பெய்டு பன்றி. பார்த்தீங்களா, நமக்கு ஒரு உதவாக்கர அரசன் இருக்கான் என்று கனைத்தாள் ஹூட்டோக்ஷி. அம்மா யானை வருத்தப்பட்டாள். சண்முகம் இருக்கும் வரை நாம் காட்டில் சுதந்திரமாக தெரியலாம். ஆனால் இந்த கொடூரமான கப்பர் சிங் வந்தா நம்ம கதி அதோ கதிதான் என்றாள். எல்லோரும் சண்முகம் பக்கம் திரும்பினார்கள். எழுந்திரு சண்முகம், எழுந்திரு, கத்தினான் மன்னு. ஆனால் சண்முகம் ஒரு பக்கமாக படுத்து அசந்து தூங்கிட்டிருந்தான். ம், அவன் எழுந்து என்ன பயன், கனைத்தாள் ஹூட்டோக்ஷி. வந்திருக்கிறவனுக்கு நம்ம அரசன் மென்மையான தன்மையான சிங்கம் என்று தெரியக்கூடாது. தெரிஞ்சா சண்முகத்தை காட்டை விட்டு துரத்திடுவான். அப்போ பகதூருக்கு ஒரு யோசனை வந்தது. அவன் அம்மா காதில் கிசுகிசுத்தான். அம்மா புன்னகைத்தாள். அம்மா யானை சண்முகத்தை மெல்ல மல்லாக்க உருட்டினாள். சண்முகம் மல்லாக்கப்படுத்தா என்ன நடக்கும்? ஆமாம், குரட்டை விடுவான். அதுவும் சத்தமாக. கொர் உஷ் கொர் உஷ் கொர்.
கப்பர் சிங் நின்ன இடத்திலிருந்து அந்த மெல்லிய பிஷு சத்தம் கேட்கவில்லை. அவனுக்கு கேட்டது பலமான மட்டும்தான். இது என்ன வினோதமான, பயங்கரமான, அகோரமான, குர்ரமான சத்தம்? அவன் யோசித்தான். இப்படி ஒரு கர்ஜனையை நான் இதுவரை கேட்டதே இல்லையே. இந்த காட்டில் பலசாலியான சக்தி வாய்ந்த பெரிய சிங்கம் ஒன்று இருக்கு. அது என்னை பார்க்கும் முன்பே நான் ஓட்டம் பிடிக்கிறேன். கப்பர் சிங் காட்டை விட்டு ஓட்டமாய் ஓடிப்போனான். மறுபடியும் யார் கண்ணிலும் படவே இல்லை. எல்லா மிருகங்களும் மகிழ்ச்சியில் ஆரவாரம் செய்தன. எவ்வளவு புத்திசாலி குட்டி யானை நீ என்று பகதூரை பாராட்டினார்கள். அந்த சத்தம் கேட்டு சண்முகம் விழித்தான். கொட்டாவி விட்டு சோம்பல் முறித்தான். அவனை சுற்றி எல்லா மிருகங்களும் நிற்பதை பார்த்து வியந்து போனான். என்ன விஷயம்? என் குரட்டை உங்களை சங்கடப்படுத்திடுச்சா என்றான். எல்லோரும் ஒரே குரலில், இல்லவே இல்லை, நீ குரட்டை விட்டுக்கிட்டே இரு என்றார்கள். குழந்தைகளே, நீங்கள் அனைவரும் என்னுடன் சேர்ந்து இந்த கதையை படித்து மகிழ்ந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். கட்டாயம் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் குடும்பத்தினருடனும் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளவும். நாம் மீண்டும் ஒரு கதையுடன் சந்திப்போம். நன்றி.